பெறுமதியான பண வவுச்சர் முதலாவது வெற்றியாளருக்கு, இரண்டாவது வெற்றியாளருக்கு 10,000 ரூபாய் பெறுமதியான பண வவுச்சர், மூன்றாவது நான்காவது வெற்றியாளருக்கு 10,000 ரூபாய் பெறுமதியான பண வவுச்சர் இங்கே வழங்கப்படும். எனவே தயவு செய்து அப்படியே முன்னுக்கு வந்தீர்கள் மிகவும் எங்களுக்கு இந்த நிகழ்வினை செய்வதற்கு பொருத்தமாக இருக்கும் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தருகின்றோம். நேரம் நெருங்கிவிட்டது. சரி, நாங்கள் இப்பொழுது சீட்டிழுப்புகள் கடந்து செல்ல போகின்றோம். இப்பொழுது முதலாவது வெற்றியாளர் தெரிவு செய்கின்ற நிகழ்வு, அதாவது 20,000 ரூபாய் பெறுமதியான பொருளுக்கு சொந்தக்காரர் யார்? இந்த குறிப்பிட்ட 53 வெற்றியாளர் யார் அந்த வெற்றியாளர்கள் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதற்காக நாங்கள் ஒரு சிறுவரை இங்கே அழைக்கின்றோம். இந்த பேர் தெரிவு செய்வதற்காக யாரை கூப்பிடுவோம்? சரி, சந்தன போட்டு வச்சிருக்க தம்பி ஒரு வாரியா பாருங்க. பயங்கர பக்தி மயமா வந்திருக்கிறேன். என்ன பேர் தம்பியில?
மகிவர்சன். மகிவர்சன்.
மகிவர்சன் இங்கே இந்த முதலாவது வெற்றியாளரை தெரிவு செய்வதற்காக இங்கே பயபக்தியோடு பாத்தீங்கன்னு சொன்னா கோயில்ல போய் தம்பி ஓடி வந்து மாதிரி இருக்கு. சந்தோஷம் தம்பி. முதலாவது வெற்றியாளரை நீங்க தான் தெரிவு செய்ய போறீங்க. சரி பார்ப்போம். எங்கே அந்த முதலாவது வெற்றியாளரை நீங்கள் அப்படியே உங்களுக்கு பிடிச்ச கடவுளை கும்பிட்டு அப்படியே ஒரு பேர் எடுங்க பார்ப்போம். எடுங்க. சரி, இங்கே முதலாவது வெற்றியாளர் இங்கே வருகை தந்திருக்கின்றார். எல்லாருடைய முகங்களையும் பார்க்கின்ற பொழுது மிகவும் பரபரப்பாக இருக்கின்றது. எனக்கும் அந்த ஆர்வம் இருக்கிறது. எங்கே பார்ப்போம் அந்த வெற்றியாளர் யார்? கலைவாணன். கலைவாணன் இருக்கிறீங்களா? கலைவாணன் எங்கே? கலைவாணன் எங்கே? ஒரு கரகோஷம் இருங்கள். அடுத்ததாக இரண்டாவது வெற்றியாளர் யார் என்பதை பார்ப்போம். எங்கே அடுத்த சின்ன தம்பி யார் இருக்கிறீங்க? வாங்க, மஞ்சள் டி ஷர்ட் ஓடியாங்க. இப்பொழுது இரண்டாவது வெற்றியாளர் எங்கே பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாவது வெற்றியாளர் நிர்மலா. எங்கே நிர்மலா? நீங்களா நிர்மலா? நீங்களா அம்மாவா? அம்மா. சரி, நீங்க வந்திருக்கீங்க, பரவாயில்ல. நிர்மலா இரண்டாவது வெற்றியாளராக தெரிவு செய்யப்படுறாங்க. எங்கே? எங்கே ஒரு கரகோஷம். இப்பொழுது மூன்றாவது வெற்றியாளர் வாங்க தம்பி, நீங்க வாங்க, ஓடியாங்க. ரைட், மூன்றாவது வெற்றியாளர் எடுங்க பார்ப்போம். இப்பொழுது மூன்றாவது வெற்றியாளர் இங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். எங்கே இந்த மூன்றாவது வெற்றியாளர் யார்? யார்? தீபிகா. தீபிகா, தீபிகா இருக்கிறீங்களா? முதல் வந்தது நீங்க தான். அவ 60,000 ரூபாய் சாமான் எடுத்திருக்கிறீங்க. எங்க ஒரு கரகோஷம். அவாக்கே ரெண்டு தான். இதுல ஒண்ணுமே எங்கள்ல எதுவுமே இல்லை. உங்களுக்கு முன்பதாகவே நாங்கள், நீங்க சொல்ல யோசிக்க கூடாது. என்ன ஒரே ஆளுக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்க யோசிக்கிறார். என்ன சொன்னா அவ ரெண்டு சாமான் எடுத்திருக்கிறா, ரெண்டு பேர்ட்ட பேரும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே உங்களோட கண்களுக்கு முன்பதான் தெரியுது. அவரோட அதிர்ஷ்டம் ஒன்றும் செய்யலாது. எனவே உங்களுக்கும் வர வேணும்னா நீங்கள் பொருட்களை கொள்வனவு செய்யுங்கள். அது மட்டும்தான் நாங்கள் சொல்லக்கூடியது. 1, 2, 3. அடுத்தது நான்காவது வெற்றியாளர் எங்கே? தங்கச்சி வாங்க, தங்கச்சி வாங்க, எடுங்க. நான்காவது வெற்றியாளர் யார்? இந்த வெற்றியாளர் ரைட். இப்பொழுது நான்காவது வெற்றியாளரும் இங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். யார் என்று பார்ப்போம். வினோதினி. வினோதினி நிக்கிறீங்களா?